பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அமல்களின் சிறப்புகள் Hadees பார்ட் 5. பகலில் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கி விடுகின்றன. உபதேசத்தை ஏற்பவர்களுக்கு இது ஓர் உபதேசமாகும். 21:114 என்ற திருக்குர்ஆனில் ஆயத்தை ஓதி காட்டினார்கள். விளக்கம்: ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே செய்து காண்பித்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சஹாபாக்கள் வைத்திருந்த அன்பிற்கு ஒரு சிறு உதாரணம் ஆகும். எவரேனும் ஒரு மனிதருக்கு மற்றவரின் மீது அன்பு ஏற்பட்டுவிட்டால் அவருடைய ஒவ்வொரு அசைவும் இவருக்கு இன்பமாகவே இருக்கும். மேலும் தமது அன்பிற்குரியவர் செய்வதைப் போலவே தானும் செய்ய வேண்டும் என்று மனம் விரும்புகிறது. அதன்பின் இன்பத்தை சுவைத்தவர்களே இதன் உண்மையை நன்கு உணர முடியும். இவ்வாறே கண்ணியமிக்க சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை அறிவிக்கும் பொழுது நபி அவர்கள் அதனை கூறும் பொழுது எதை செய்தார்களோ அதையும் செய்து காட்டியுள்ளார்கள், கூறியுள்ளார்கள். தொழுகையின் முக்கியத்துவம் பற்றி அதன் மூலம் பாவங்கள் மன்னிக்கப்படுவது பற்றியும் கூறப்பட்டுள்ள அறிவிப்புகள் ஏராளம். அவை அனைத்தையும் திரட்டி விடுவது முடியாத காரியம். தொழுகையின் மூலம் பாவங்களை மன்னிக்கப்படுவது பற்றிய அறிவிப்புகளும் அவ்வாறு மன்னிக்கப்படுவது சிறு பாவங்கள்தாம் என்று ஆலிம்கள் கூறியுள்ளதும் முன்னால் கூறப்பட்டுள்ளன. ஆனால் ஹதீஸ்களில் பெரிய பாவம் சிறிய பாவம் என்ற நிபந்தனை எதுவும் இல்லை. பொதுவாக பாவங்கள் என்று தான் குறிப்பிட்டுள்ளது. எனது அருமை தந்தையார் மௌலானா முஹம்மது யஹ்யா ஸாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடம் நடத்தும் போது இந்த ஹதீஸிற்கு இரண்டு கருத்துக்களை கூறினார்கள். முதலாவது, ஒரு முஸ்லிமிடத்தில் பெரும் பாவங்கள் இருப்பதென்பது அபூர்வம் ஆகும். ஏனெனில் அவரிடத்தில் பெரும் பாவங்கள் நிகழ்வதே சாத்தியமில்லை. அவ்வாறே அவர் பெரும் பாவம் செய்துவிட்டால் தௌபா செய்யாதவரை அவருக்கு நிம்மதி ஏற்படாது. ஒரு முஸ்லிம் ஏதேனும் பெரும்பாவம் செய்துவிட்டால் அதற்கு அழுது புலம்பி தௌபா செய்யாதவரை அவருடைய இஸ்லாமிய உணர்வு அவரை நிம்மதியாக இருக்க விடாது. ஆனால் சிறு பாவங்கள் பக்கம் அதிகமாக. தொடரும். ஆறாவது பார்ட்டு போடுகிறேன், தொடர்ந்து படியுங்க.
நமாஸ், குரான், ரோசா, சதகா எல்லாம் இருக்கிறது. நான் இந்த ஹதீஸ் எல்லாம் ஃபுல் ஹதீஸும் படித்த அப்புறம் தான் உங்களுக்கு வீடியோவாக நான் போடுறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, நீங்களே பாருங்கள், பயப்படுவீங்க. நானும் பயந்து இஷா தொழுகைத்தோட படிக்க ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடியெல்லாம் எல்லா நமாஸும் படிப்பேன், ஆனால் இஷா விட்டுடுவேன். இப்போ இஷாவும் படிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங்.